சென்னை நகரில் நம்ம ஊரு காய் இப்ப நம்ம சென்னையில் நம்ம சந்தையில் காய்கறி விற்பனை நிலையத்தை தோட்டக்கலை துறை சார்பாக செம்மொழி பூங்காவில் திறப்பதில் மகிழ்ச்சி அடைக்கின்றேன் பகுதி இந்த சென்னை மாநகரத்தில் தமிழகத்தில் விளைகின்ற பாரம்பரிய காய்கறிகள் விற்பனை செய்வது ஒரு புதிய முயற்சி செய்யப்படுகிறது மக்களால் ஆர்வமாக வாங்கப்படக்கூடிய ஒரு பொருளாகும் காய்கறி இது அரசாங்கத்தால் குறியீட்டு காய்கறிகள் பல காய்கறிகள் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது பாரம்பரிய காய்கறிகள் கீரைகள் பழங்கள் கிழங்குகள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்பனை நிலையம் இங்கே துவங்கப்படுகிறது உதாரணத்துக்கு பாவூர் சத்திரம் வெண்டை செங்கம்பு தென்காசி கருவேப்பிலை கண்ணாடி கத்திரி வெள்ளை கத்திரி இளவம்பாடி முழு கத்திரி கந்தரி க கந்தாரி மிளகாய் வேலூர் இளஞ்சவுப்பு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கறிப்பழம் பலாப்பிஞ்சி கறிப்பழம் புளியங்குடி எலுமிச்சை வாழைக்காய் திருப்பூர் சிறுகிழங்கு மூக்குத்தி அவரை அவரை பூனைக்காலி அவரை வெள்ளை பாகல் பழுப்பாகல் மஞ்சள் பூசணி மலைப்பூண்டு சேப்பக்கிழங்கு உளுது பேட்டை கரணைக்கிழங்கு ஆக திண்டுக்கல் பழுப்பாகல் மஞ்சள் பூசணி சக்கரவள்ளி கிழங்கு கொடைக்கானல் மலைப்பூண்டு ஆக கண் கன்னியாகுமரி காந்தாரி மிளகாய் போன்ற இங்கே பாரம்பரியமிக்க காய்கறிகள் விற்பனை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அந்த ரெண்டு நாட்கள் வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் இயங்கும் இந்த செம்மழி பூங்காவில் அந்த அவரையிலே பார்த்தா சிறகு இப்போ புது புதிய ஊப்பட்டி அவரை இது போன்ற அவரைகள் பாரம்பரிய மக்கள் கிராமத்தில் சில குறிப்பிட்ட பகுதி சில குறிப்பிட்ட மாவட்டங்களில் அஹ் விளைவிக்கின்ற தோட்டக்கலை பயிர்கள் இது சென்னையில் கிடைக்காது தோட்டங்களை இந்த காய்கறிகள் இந்த விற்பனை நிலையம் துவக்கப்படுவது மகிழ்ச்சியாக மக்களால் பொதுமக்களால் இது பக்கத்தில் இருக்கின்ற செம்மதி பூங்காவில் அவர்கள் நடைபயிற்சி நடைபெற்ற செய்கின்றவர்கள் அதே இந்த பகுதியில் அரசு பல்வேறு மக்கள் இங்கே வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இது போல கிடைக்கக்கூடிய கிடைக்க முடியாத காய்கறிகள் இந்த பகுதியில் கிடைக்கும் முதல் முயற்சி செய்யறோம் முதல் முயற்சி வெற்றிகரமாக நடந்தால் முழுவதும் எந்தெந்த மாநகரங்களில் வாய்ப்புகள் அதே விவசாயிகளுக்கு நல்ல உரிய விலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதன் மூலமாக கிடைக்கும் விவசாயிகளுக்கு குறிப்பாக விவசாயிகளுக்கு உற்பத்தி இது போன்ற காய்கறிகள் நல்ல விலையில் கிடைக்கும் அதேபோல் வாங்குபவருடைய வாங்குபவர்களுக்கு விலை குறைவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க இந்த முயற்சி இந்த முயற்சி அடகில் நடந்து கொண்டிருக்கிறது வெகு வரைவில் பங்கில் துவக்கப்பட இருக்குது மேலும் அமைய முதல்வர்களும் அடிக்கல் நாட்டப்பட்ட இருக்கிறது சென்னை நகரில் நம்ம ஊர் காய் இப்ப நம்ம சென்னையில் நம்ம சந்தையில் காய்கறி விற்பனை நிலையத்தை தோட்டக்கலை துறை சார்பாக செம்மொழி பூங்காவில் திறப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த பகுதி இந்த சென்னை மாநகரத்தில் தமிழகத்தில் விளைகின்ற பாரம்பரிய காய்கறிகள் எப்படி செய்வது ஒரு புதிய முயற்சி செய்யப்படுகிறது மக்களால் ஆர்வமாக வாங்கப்படக்கூடிய ஒரு பொருளாகும் காய்கறி இது அரசாங்கத்தால் குறியீட்டு காய்கறிகள் பல காய்கறிகள் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது பாரம்பரிய காய்கறிகள் கீரைகள் பழங்கள் கிழங்குகள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்பனை நிலையம் இங்கே துவங்கப்படுகிறது உதாரணத்துக்கு பாவூர் சத்திரம் வெண்டை செங்கம்பு தென்காசி கருவேப்பிலை கண்ணாடி கத்திரி வெள்ளை கத்திரி இளவம்பாடி உள்கத்திரி கந்தரி க கந்தாரி மிளகாய் வேலூர் இளஞ்சவுப்பு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கறி பலா பலாக பிஞ்சி கருவிக்கலாம் புளியங்குடி எலுமிச்சை வாழைக்காய் திருப்பூர் சிறுகிழங்கு மூக்குத்தி அவரை சிறகு அவரை பூனைக்காழி அவரை வெள்ளை பாகல் பழுப்பாகல் மஞ்சள் பூசணி மலைப்பூண்டு சேப்பிழங்கு சேப்பக்கிழங்கு பேட்டை கருணைக்கிழங்கு ஆக திண்டுக்கல் பழுப்பாகல் மஞ்சள் பூசணி சக்கரவள்ளிக்கிழங்கு கொடைக்கானல் மலைப்பூண்டு கன்னியாகுமரி காந்தாரி மிளகாய் போன்ற இங்கே பாரம்பரியமிக்க காய்கறிகள் விற்பனை துவங்கப்பட்டிருக்கிறது இது வெள்ளி சனி சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அந்த ரெண்டு நாட்கள் வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் இயங்கும் இந்த செம்மழி பூங்காவில் அவரைகளே பார்த்தா சிறகு அவரை புது புதிய ஊப்பட்டி அவரை இது போன்ற அவரைகள் பாரம்பரிய மக்கள் கிராமத்தில் சில குறிப்பிட்ட பகுதி சில குறிப்பிட்ட மாவட்டங்களில் அஹ் விளைவிக்கின்ற தோட்டக்கலை பயிர்கள் இது சென்னையில் கிடைக்காது தோட்டங்களை தொடர்பாக இந்த காய்கறிகள் இந்த விற்பனை நிலையம் துவக்கப்படுவது மகிழ்ச்சியாக மக்களால் பொதுமக்களால் இது பக்கத்தில் இருக்கின்ற செம்மதி பூங்காவில் அவர்கள் நடைப்பயிற்சி செய்கின்றவர்கள் அதே போல இந்த பகுதியில் அரசு பல்வேறு மக்கள் இங்கே வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இது போல கிடைக்கக்கூடிய கிடைக்க முடியாத காய்கறிகள் இந்த பகுதியில் கிடைக்கும் இந்த முயற்சியை தான் முதல் முயற்சி செய்கிறோம் முதல் முயற்சி வெற்றிகரமாக நடந்தால் அது பிற்காலத்தில் இப்போ எங்கள் தமிழகம் முழுவதும் இல்லை சென்னை மாநகரில் என்னென்ன மாநகரங்களில் இது போன்ற வாய்ப்புகள் அதே போல விவசாயிகளுக்கு நல்ல உரிய விலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மூலமாக கிடைக்கும் விவசாயிகளுக்கு குறிப்பாக விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்யப்பத இது போன்ற காய்கறிகள் நல்ல விலையில் கிடைக்கவும் அதே போல வாங்குபவர்களுக்கு விலை குறைவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க முயற்சி இந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது வெகு விரைவில் பணியில் துவக்கப்படுகிறது இருக்கிறது முதல் அங்கே முதல்வர்களும் அறிக்கை நாட்டப்பட்ட இருக்கிறது